பெருமை உறவுகள் அனைவருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு மலர்ந்திருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு வருஷத்தை சிறப்பான முறையில் எல்லாருமே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த நயனம் யூடியூப் சேனல் சொந்தங்கள் அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருக்குமே அந்த புத்தாண்டானது சாந்தியும் சமாதானமும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஓகே, நான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் ஒரு மோட்டிவேஷன். இந்த 2025ஆம் ஆண்டு இந்த புது வருஷத்தில் ஒரு மோட்டிவேஷனோடு நாங்கள் துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் நினைக்கிறேன் 2025ஆம் ஆண்டினுடைய முதலாவது வீடியோ இது. ஸோ இந்த வருடத்துலேருந்து வரப்போகிற வருடங்கள் ஒரு நல்ல ஆண்டாக அமையணுன்றதால ஒரு மோட்டிவேஷனோட உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வீடியோவாக நான் இன்றைக்கு இந்த வீடியோ துவங்கலாம்னு நான் யோசிக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் லட்சியம் என்றதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ லட்சியம் என்று சொல்லிக்குள்ள எல்லாருக்குமே தெரியும், வாழ்க்கையில் நாங்கள் சின்ன வயசுல இருந்து பெரிய ஆளாக மட்டும் எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த லட்சியம் குறிக்கோள் என்ன மாதிரி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கை பயணங்களும் போகும். அந்த வகையில் இந்த ஜீவராசிகளின் இருப்புக்கு, இந்த பூமியில் வாழக்கூடிய ஜீவராசிகளின் இருப்புக்கு தப்பி பிழைத்தல், சாதித்தல் என்ற மூன்று பரிமாணங்களை நாங்கள் நோக்கலாம். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் முக்கியமான விஷயம் சாதித்தல் என்ற விஷயம்தான் இன்றைக்கு உலகத்தில் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்தில் நான் சாதிச்சிட்டேன்னு சொன்னால் அது இன்றைக்கு உலகத்தில் ஒரு பேசு பொருளாக மதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். மனித வாழ்வெடுத்தோம்னு சொன்னால் ரெண்டு கட்டங்களை கொண்டிருக்கும். ஒன்று சாதனைக்கு முற்பட்டது, அடுத்தது இந்த சாதனைக்கு பிற்பட்டது. எண்ணங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்தும். எண்ணங்கள் தான் எங்களை வழி நடத்தக்கூடிய முக்கியமான காரணியாக இருக்கும். ஸோ எப்பவுமே எங்களுடைய எண்ணங்கள் சரியான முறையில் ஒரு நேரான எண்ணங்களாக இருந்தோம்னு சொன்னால் அந்த எண்ணங்களை எங்களுடைய லட்சியத்தை கொண்டு போகிறதுக்கு மிக சிறப்பாக அமையும். சொன்னால் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு கணிதம், ஒரு மேக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ் ஒரு தீர்வு நாங்கள் எடுக்கோம்னு பார்த்தோம்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்றது அதனுடைய நோக்கமாக இருக்கும். அந்த மேத்தமேட்டிக்கின் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை பெற்றுக்கொள்றது எங்களுடைய நோக்கமாக இருக்கும். இதே நாங்கள் குறிக்கோள் எடுத்தோம்னு சொன்னால் நோக்கத்தை விட சற்று கொஞ்சம் முக்கியமானது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தோம்னு சொன்னால் எனக்கு ஒரு நோக்கம் இருக்குது, நான் இந்த துறையில், ஒரு கணித துறையில் அல்லது விஞ்ஞான துறையில் நான் சிறந்த முறையில் புள்ளிகளை பெற வேணும்ன்றது ஒரு நோக்கம். இதே நான் அந்த கணித விஞ்ஞான துறையில் நான் ஒரு 3A சித்திகளை பெற வேணும்னு என்னுடைய குறிக்கோள்.
அதுவே நான் பெரிய சித்திகளை பெற்று ஒரு மருத்துவனாகவோ அல்லது ஒரு பொறியியலாளோ ஆக வேணும் என்றது என்னுடைய லட்சியம். இதுதான் நோக்கத்துக்கும் குறிக்கோளுக்கும் லட்சியத்துக்கும் இடையிலான ஒரு வேறுபாடாக இருக்கு. ஸோ மூன்றும் டிஃப்ரெண்ட். எங்களுடைய இந்த மூன்றையும் நாங்கள் டிஃப்ரெண்டாக தான் பார்க்க வேண்டி இருக்கு. இதற்குத்தான் குறிக்கோள் நான் அடையணும் என்று சொன்னால், ஒரு குறிக்கோள் அடையிறதுக்கு எப்போதுமே எங்களுடைய அயராத முயற்சி என்றது முக்கியம். நாங்கள் கொடுக்கிற முயற்சி தான் எங்களை அந்த குறிக்கோள் அடையிறதுக்கு முக்கியமாக இருக்கு. ஒரு லட்சியம் ஒன்று இருக்குது. லட்சியத்துக்காக உன்னை அர்ப்பணிக்கின்ற பொழுதுதான் நீ இந்த லட்சியத்தை அடைவாய். அதற்காக உன்னுடைய முயற்சிகளை நீ கொடுக்க வேண்டும். அதற்கு விவேகானந்தர் நல்ல மொழியிலே அவர் சொல்லியிருக்கிறார், எழுமின் விழுமின் குறிசாரும் வரை அயராது உழைமின். எழ வேண்டும், விழித்திட வேண்டும், அந்த குறிக்கோளை அடையும் வரை அயராது நாங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லி விவேகானந்தரும் இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக சொல்லியிருக்கிறார். பல குறிக்கோள் இருக்கலாம், ஆனால் லட்சியம் என்றது எப்போதுமே ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். இந்த லட்சியத்தை அடைவதற்கு தனது வாழ்வை அவன் அர்ப்பணிக்க வேண்டும். லட்சியம் அடையணும் என்று சொன்னால் இந்த மூன்று விஷயங்களும் முக்கியம். விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, அதே மாதிரி அந்த குறிக்கோளுக்காக நாங்கள் எப்பொழுதுமே இயங்க வேண்டும். இந்த மூன்றை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் எங்களால் இலகுவாக அந்த குறிக்கோளை அடைந்து அந்த லட்சியத்தையும் அடைய முடியும். ஆகவே இன்றைய இந்த வீடியோவில் நான் நினைக்கிறேன், இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லட்சியம் என்றா என்ன, லட்சியத்தை நாங்கள் எப்படி அடைய வேணும், லட்சியத்துக்கும் குறிக்கோளுக்கும் நோக்கத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்றதை இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடியமாக நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களை மாதிரியே இன்னும் பல பேருக்கு பயனுள்ளதாக அமையும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் கணக்கு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களால் இன்னொரு தினம் நீங்கள் வளப்படுத்துறீங்கள், உங்களால் இன்னொரு தினத்துக்கு நீங்கள் நன்மை செய்கிறீங்கள், அது நீங்கள் செய்த புண்ணியமாக இருக்கட்டும். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு அடுத்த ஒரு அற்புதமான கால் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.